கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு. குடி. அருமையான காலை, அருமையான அழகுடா. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. சிங்கிள கூட கவுக்குறாப்ல. நல்ல காலை, ஆத்தாடி கைத்தடி சூப்பர் மாடுங்க. இந்த மாட்டோட சிறப்பு ஒண்ணே ஒண்ணு, யாருமே வரல, மாடு மட்டும் வந்து இருக்கே நீங்க கைத்தடி உற்சாகப்படுத்தணும். காலை வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் அவுத்து விடுங்க. மீனம்பர் குடிப்பார். கணபதிபுரம் மருது குருஸ் வழங்கும் ஒரு குக்கர். குடி.
கடை வச்சுதான் இருக்க போலீஸ் எல்லாம் அமுச்சோட வெளியில அமுச்சுட அவங்க.
அழகு அழகா. கணபதிபுரம் மருது குருஸ் வழங்கும் ஒரு குக்கர். நல்ல காலை, நல்ல வீரர். ஆஹா, காலை மேல தூக்கு, காலை மேல தூக்கு, காலை மேல தூக்கு, காலை மேல தூக்கு.
லைன்ல எவனும் நிக்க கூடாது, வெளியில அமுச்சுடா. கடை வச்சுதான் இருக்க போலீஸ் எல்லாம் வெளியில அமுச்சுட அவனா.
வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று தம்பி ரொம்ப நேரம் காலை பின்னிட்டாப்ல. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. விட்றா விட்றா, நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறாத. மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அந்த பரிசு வாங்கி தம்பி குக்கர். ஒருத்தர் ஒருத்தர் அழகுடா அழகுடா. அண்ணன் கேடி மகேந்திர வழங்கும் ஒரு வெள்ளி காசு. அழகுடா, சூப்பர் மாடுங்க. குணமாணிக்கம் பாப்பு மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, திறமையான மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் அருமையான காலை, சூப்பர் காலைங்க. குணமாணிக்கம் பாப்பு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
குக்கர் கூட, ஒரு குக்கர் கூட, குக்கர் ஒன்று கொடுத்து விடுங்க.
அவர்களுக்கு நன்றி. என்னடா என்னடா இது, என்னடா அமாவாசை
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், பேர் மாடு ரிட்டர்ன்.
மாடு. ஏ உண்மையிலே மாடுறா, சார் மாட்ட வந்துட்டு போறான். மாட போறான்.
ஒரு ஆட் வாட்ச் கொடுத்துரு. பரதன் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ராபுசை வெற்றிச்சேரன் மலரார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விஷால் மாடுமா.
ஒரு ஃபேனை கொடுத்து விடுங்க மாட்டுக்கு.
விழா கமிட்டி சிறப்பு முன்னா ஆராய்ச்சி மேக்னிசீட்டா வழங்கும் ஒரு ஃபேன் தான். ஆனா ஆராய்ச்சி மேக்னிசீட்டா வழங்கும் ஒரு ஃபேன். மாலம்பாக்கம் வழங்கும் ஐயோ ஐயோ குடுங்கடா ஒரு சேர்ப்பா. என்னையா இதெல்லாம் ஏன் ஓட்டி ஆலோசனை குழு உறுப்பினர் ஆனால் குளத்தூர் TR Sivasankar வழங்கும் ஒரு சோபா.
சோபா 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 கொடுத்து விட்டுரு மாட்டுக்கு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் முன்னாள் தலைவர் அண்ணன் ரவிக்குமார் வழங்கும் ஒரு ஃபேன்.
மாடு ரிட்டர்ன் வருது பாத்து.
ஒரு மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. ஐயா ஐயா பாத்துரா கவுட்டையில குத்த போதுரா. விட்றா விட்றா, நல்லா விட்றா, நல்லா தாவுதுரா தாவு. வீரர் வெற்றி பெற்று இருப்பான்.
மாடு வெற்றி பெற்றது. கிலோமீட்டர் வந்திருக்கீங்கன்னா கிலோமீட்டரையும் போட்டிருக்காப்புல. மாடு வெற்றி பெற்ற எக்ஸ்ட்ரா ஒரு ஃபேனு முன்னாள் தலைவர் நான் ரவிச்சந்திரன் ஃபேன் ஒண்ணு.
வேண
ஐயா ஐயா பிரமாண கத்துற மாதிரி பிடிக்கிறாங்க.
ஆடு பாக்ஸ்
ஒரு சோபா அருமையான மாடு உங்களுக்கு பிடிச்சு பாரு. அழகுடா அழகா சூப்பர் காரங்க. மாடை பார்த்தா தெரிச்சு ஓடுறாங்க. அந்த பாத்துருவாங்க. ஸ்பான்சர் வழங்கிய கணவரும் சண்முகம் காடுகிறார் நஞ்சார்ந்த நன்றி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு சேர்
சேர் இல்ல.
வீரரை பாராட்டி முயற்சியை பாராட்டி சீமானந்த முரசு வழங்கி ரொக்க பரிசு வாங்கியது. அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அண்ணா நகர் MS மனோமாடு. காலை அவன் பின்னலைன்னா அந்த மாடு புளி மாடுதான். காலை உள்ள பின்னிட்டேன் நல்லா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பிளாக் மருது மாடுப்பா. என்னென்ன வாயில வந்து அம்புட்டு இருக்குது. அழகு அழகா ஆரம்பாக்க அண்ணாமலை விளங்கும் ஒரு ஆட்பாஸ்.
ஆட் பாக்ஸ் கொடுத்துரு மாட்டுக்கு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கொடுத்து விடு, ஒரு ஆட் பாக்ஸ் கொடுத்து விடு.
நீ யார் யார் பேரை சொல்லணும்னு கேட்டுருக்க வரதானே சொல்லிடுறேன்.
கொடுத்து விடு. இதுக்கு ஒரு ஆட் பாக்ஸ் கொடுத்து விடு.
போய் மாட்டை புடிக்கிறா காணவில்லை தொடர்பு கொள்ளவும் சொல்லி விம்பாரா அதை வச்சுட்டு அவனை குளிப்பாட்ட போறப்ப அவனை பாரு.
ஆட் பாக்ஸ் ஆட் பாக்ஸ் கொடுத்து விடு. ஒரு ஆட் பாக்ஸ் கொடுத்து மாட்டுக்கு.
வீட்டுல அவங்க அம்மாவுக்கு தெரியாம பாத்திரம் இருக்கிற பவுடரை தூக்கிட்டு வந்தாங்க.
ஆட் பாக்ஸ் வாங்கி லெஃப்ட் சைடுல வாங்கி பின்னாடி போகணும்.
ஓரா போனேன். ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் நல்ல உருளாசு கட்ட மாதிரி ஒரு ஜம்முன்னு.
சோபா கொடுத்து விடு.
உண்மையிலே அவங்க சாப்பிட ஐயா ஆதிரா
ஹாட் பாக்ஸ் ஒண்ணு மாட்டுக்கு ஹாட் பாக்ஸ்.
ஆலம்பாக்க அண்ணாமலை உள்ளமாடி தெற்கொண்ட செல்லுலார் அண்ணன் சிவகுமார் வழங்கும் ஒரு ஆட்பால் ரோலக்ஸ் அமைக்க அவங்களே இப்படி பண்ணா நீனும் தும்பி சுத்துறியப்ப போச்சு போ. அவங்க எல்லாம் கையில துண்டு எவ்வளவு பாக்குறாங்க வேடிக்கை. யார் துண்டை புடுங்களா பார்த்து ஓரம் வரல சால கீழே புடிக்கிற போறாங்க. மாடு விட்டு போயிட்டு ஒரு ஃபேன், ஒரு ஃபேன் தான்.
ஃபேனை கொடுத்துரு பாப்பா, ஃபேன் வாங்கிட்டு போங்க.
முன்னாள் தலைவர் அண்ணன் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு ஃபேன். ரெக்கையை கொடுக்குற ஃபேனை மட்டும் கொடுக்காம மண்டை மட்டும் சுத்தினா காத்து வராது. மாட்டுக்கா 2000. திருச்சி மாவட்டம் மேலக்கொண்டையப்பேட்டை பால்கார் கோபால் மாடுப்பா. ஒரு ஃபேனுப்பா. ஆனா முன்னாள் தலைவர் ரவிச்சந்திரன் ஒரு ஃபேனு.
கொடுத்துரு. அங்க வைக்க ஃபேனு
இதே முரளி படம் மாதிரி போயிட்டு இருந்தாடி விஜய் படம் மாதிரி போட்டு விடுவாடா. மாடு வெட்டி பெற்றது.
கொடுத்துரு.
ரைட்டா.
செங்குட்டுவன் ஹாட் பாக்ஸ் கொடுத்துரு. டாடா ஏஸ்
அந்த பிரேம் சார்பாக வணிகப்பட சேர்மன் ராஜேந்திரன் மாடு புயல்பா. ஒரு
கொடுத்துரு.
மாடு வெட்டி பெற்றது.
கமிட்டி தவிர எல்லாம் வெளியில போங்க.
மாடு வெட்டி மாடு பிடிக்காத மாடு கரூர் டாக்டர் சரவணன் மாடு. கரூர் டாக்டர் சரவணன் மாடு.
விழா கமிட்டி எல்லாம் அமுச்சு வெளியே வந்துடுறாரு.
திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சர்வதேச விமான நிலைய ஆலோசகர். வர்ற மாட்டுக்கு பரிசு இல்லப்பா. கடைசி ஒரு மாடு காலை மோகன் மாடு விடாதிப்பா. ஒரு ஃபேன்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு ஃபேன். திமுக மாவட்டம் 50 100 போட்டுட்டு போட்டாங்க பாவம். அதை வச்சுதான் பெட்ரோல் பெட்ரோல் போட்டு போகணும். மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. ஆனா உள்ள போல தம்பி
அண்டா இருக்கா?
மாடு வெற்றி பெற்றது குத்து இருக்கான் மாடு. எம்ஜி ஜெயலர் முத்துவேல் பாண்டியன் மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பை சிறப்பு அந்த மாடு ஒரு பெரிய அண்டாப்பா. மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பை ஒரு பெரிய அண்டா. மாடு வெற்றி பெற்று ஒரு ஆள் மட்டும் மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி அண்ணன் கேடி மகேந்திரன் கோண்டகுறிச்சி கேடி மகேந்திரன் ஒரு வெள்ளி காசு. அருமையான மாடு, சாதா மாடு. ஒரே நாத்தமனாருது.
ஏன் சண்டை போடுறீங்க? வெளியில போங்க. கபடி விடு விடு அடிக்காத, வெளியில தள்ளு. பாப்பா வாங்கிக்க, பிரைஸ் தான் இருக்கு. என்ன வேணுமோ ரெண்டு பிரைஸ் வாங்கிக்க. நீங்க
வாங்கிக்க. கணேச சிறப்பாக புகழ்பெற்ற ராமலிங்க மாடு கடுக்கன்பா கேள்பா. தம்பி பணியெல்லாம் போடுங்க, கப்பு கப்புனு.
அண்டா கொடுத்து விடுங்க மாட்டுக்கு.
வீரர் அண்ணே பரிசு கொடுக்காங்க. வீரருக்கு வெள்ளிக்காசு மட்டும், வெள்ளிக்காசு மட்டும் கேடு. அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு. ஐயோ
சூப்பர் சூப்பர். ஒரு குக்கர்
மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர்
குக்கர் கொடுத்து விடு.
பெரிய கொண்டவரம் புல்லட் மாணிக்கம் சங்கிலி கருப்பன் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் என்னடா தம்பி
நீ ஏன் வாங்குறீங்க? ஓ அண்ணே, உங்களுக்கு குக்கர் மட்டும் தான்.
தம்பி ஒரு பரிசு ஒண்ணுதாயா, விட்டுட்டு போங்கயா.
நீ அண்டா வாங்கிட்டு போற. அண்டா கொடுங்க, கொடுங்க. மாடு பிடிச்ச பையனுக்கு நீங்க ஏன் வாங்கிட்டு போறீங்க?
வேதா குரு துறை மணிகண்டன் மாடுப்பான்.
குக்கர் இருக்கா?
பிடிக்கணும், வாழை பிடிக்கூடாது, கொம்பு பிடிக்கூடாது. Jallikattu அரசு விதிகளுக்கு உட்பட்டு நடக்குது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக ஒரு அண்டா. ஈசன் Jallikattu பிறகு ஒவ்வொரு அகோர வீரபத்திர சுவாமி கோவில் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு குக்கர். மனோகர் மாடுல யாரும் பிடிக்க முடியாது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய அண்டா மாடு.
அமுச்சு விடுப்பா.
லால்குடி சென்ட்ரிக் மாணிக்கமா இருப்பான்.
பின்னாடி இடுங்க, பின்னாடி இடிச்சு விடுங்க.
அந்த சென்ட்ரிக் மாணிக்க மாடு ஒரு மாடை புடிச்சு பாருங்க. குறைந்த விலையில் சென்ட்ரிக் வீடு கட்ட வேண்டுமா? சென்ட்ரிக் மாணிக்கத்தை அணுகுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பேருக்கும் மற்றும் லவ்லி போட்டோகிராபி ஒரு 2 நிமிஷம் இல்லை, கொஞ்சம் போனஸ் போயிட்டாங்கடா.
ஏய் அந்த குண்டா எடுத்துன்னு போறவங்க
கண்ணனை மேல சொல்லி சால்வ் பண்றோம். நெஞ்சார்ந்த நன்றி. நான் சொன்னோன்னு வினோவுக்கு அவுட் எல்லாம் போட்டு கொடுத்தீங்க. சவுண்டு பெட்டெல்லாம் நல்லா இருக்கு. தம்பி கண்ணு வரல, அவன் வெயிட்டுக்கு இங்க ஆள் பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
லெஃப்ட் சைடுல போய் வாங்கிக்கிறேன்.
நாமக்கல் மாவட்டம் ஜூ போட்டோகிராபி மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பாக குக்கர். தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் அசோக் குடார் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு குக்கர். அந்த உள்ளே கடை புதுக்கோட்டை சண்டைப்பட்டி கிடாரி ஒரு சைக்கிள் பா. தமிழ்நாடு வீர விளையாட்டு மீட்பு கிளம்பு Jallikattu ராஜேஸ்வரன் மாடு சண்டைப்பட்டி கிடாரி. கள்ளக்குடி பால்துறை தலைவர் வழங்கும் ஒரு சைக்கிள். தஞ்சாவூர் வீமன்பட்டி KRP Karthik வழங்கும் ரொக்க பரிசு குடி. அருமையான காலை, அருமையான அழகுடா. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. சிங்கில கூட கவுக்கிறாப்ல. நல்ல காலை, ஆத்தாடி கைத்தடி சூப்பர் மாடுங்க. இந்த மாட்டோட சிறப்பு ஒண்ணே ஒண்ணு, யாருமே வரல, மாடு மட்டும் வந்து இதுக்கே நீங்க கைத்தடி உற்சாகப்படுத்தணும். காலை வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் அவுத்து விடுங்க. வீமம்பட்டி KRP Karthik வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. சைக்கிள் அவுத்துங்க பிரதர். இந்த ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. சிங்கிளா கூட அவுக்குறாரு, மாடு பிடிக்கிறது பிடிக்கணும். அதான் ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர். லால்குடி காவல்துறை தமிழரசு சார்பாக மாடு தஞ்சாவூர் மாடு
வாங்கிக்க, வாங்கிக்கிறேன். எரும மாடு
மாடு வெற்றி பெற்றது.
அவரே இவரு ஏதாவது.
நீ கிளம்புன்னு சொல்றேன். இல்லாட்டி மாடு மாடு
ஏய் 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 இருப்பா. ஏய் அவர் சொல்றாருன்னா போடா. டிடி சொல்றாரு போடா.
ஜம்முன்னு ஓடி போன மாட்டுக்காரனே, நல்லா ஜம்முன்னு சந்தோஷமா ஓடி இருப்பானே.
போடா, அடுத்து கூட அவளை வெளியே எடுப்பா.
என்ன என்ன ஒரு நிமிஷம். அடுத்து லால்குடி குட்டி தரிசனம் சார்பாக மாடு பெரம்பலூர் மாவட்டம் SRK KG செவனப்பா.
அவனை அவுத்து விடுப்பா, பனியில அவுத்து விடு.
பெரம்பலூர் மாவட்டம் SRK KG 7. ஒருத்தர் மட்டும்
ஏய் வெளியே போடா, போதும் போடா.
ஒரு வெள்ளி காசு கேடி மகேந்திரன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சார் சொன்னா போயிருக்கு தம்பி, இவ்வளவு நேரம் வாய்ப்பு கொடுத்தாச்சு, சார் சொன்னா போயிடணும், டீசெண்டா போயிடணும், அதான் மரியாதை. கடைசி Jallikattu சேருன்னு உள்ள விட்டாச்சு. ஓயாம வந்துகிட்டே இருந்தா நான் அவனை சொன்னா போக சொல்லி சார் சொன்ன ஒரு அர்த்தம் இருக்கும், போயிடணும். கடைசி Jallikattu நீ யாருமே திட்டல. சரி புரியறான்னா அநியாயத்துக்கு மாத்திரம் இந்த நிக்கிறான் பாரு, இவன் எல்லாம் உட்காந்து விட்டோம்னா எல்லா.